சிவராமன் வந்து வந்துட்டாப்ல வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அஞ்சலியை யாருக்கும் தெரியாமல் கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ அஞ்சலி எப்படி இருக்காங்கிற மாதிரி துளசி வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. நல்லா இருக்காங்க, நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதத்துலேயும் பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா நம்ம மதியா வந்து நடிக்கிறப்ப கண்டிப்பாக வந்து இதில் அஞ்சலி ஒரு மாட்டிக்கக்கூடாதுக்கா. அதுவும் இங்கே நம்ம வந்துட்டு போகிறோங்கிற விஷயம் மட்டும் மகேஷ்க்கு தெரிஞ்சிச்சுன்னா அவர் கொஞ்சம் உஷாராயிடுவார். அவர் மட்டும் அதை ஆகவே கூடாது. எனக்கு சில பல சந்தேகம்லாம் இருக்குது அஞ்சலி, அது வரைக்கும் நீ மதியாவே கண்டினியூ பண்ணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சிவராமனை தேடி ஏகப்பட்ட பேர் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ பணம்லாம் கட்டியிருப்பாங்க போல இருக்குது. அந்த கம்பெனிலேருந்து வராங்க. சிவராமனோட கார்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டு வாங்கிக்கிறாங்க. அவர் ஆல்ரெடி வந்து இது மாதிரிலாம் எங்கள் கம்பெனியில் பணம் போட்டு வச்சுருக்காரு, அது எல்லாம் இப்போ உங்கள் பேரில் போட்டிருக்கறனால உங்களுக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொன்னோன்னே, அது மட்டும் இல்லாமல் சிவராமன் கடைசியாக அந்த பேப்பர்லாம் கொடுத்துருப்பாங்களே அதையும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அதை எடுத்துகிட்டு வராங்க. சிவராமன் பேர் என்ன இருக்குது, அது மட்டும் இல்லாமல் என்ன சம்மந்தங்கிறது எல்லாத்தையும் பார்க்கும்போது நீங்கள் கடைசியாக கொடுத்த பேப்பரும் இதுவும் நூறு சதவீதம் வந்து மாற்றம் இருக்குது. சிவராமன் எங்கேயோ இருக்காப்புல, அதனால் எங்கள் கம்பெனி சார்பாக நாங்கள் எந்த விதத்துலையும் பணம் தரமாட்டோம். நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, உங்கள் புருஷன் இன்னமும் உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோடனே ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம லட்சுமி. அப்பனா என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இப்போ தன்னோட அப்பா எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல துளசி யோசிக்கிறப்ப வெற்றிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. துளசி, நீங்கள் எங்கே இருந்தாலும் வீட்டுக்கு வாங்க. ஏன் என்னாச்சு? மாமா இருக்காப்புல, எங்கே இருக்காருன்னு தெரில, கண்டுபிடிக்கணும். என்ன சொல்கிறீங்க, எப்படி மாமா வந்து வர முடியும்? நம்ம பார்த்தோம்ல, அவர் என்னோட அப்பாவே கிடையாது, வேற ஒருத்தர். அதனால தான் அவங்க முகத்தை பார்க்கவே வேணான்னு சொல்லி சதி செஞ்சுருக்காங்க. இதுக்கு பின்னாடி வேற லெவலில் வந்து யாரோ ஒருத்தர் விளாண்டுக்கிட்டு இருக்கான், அது யார் என்ன ஏதுன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப துளசிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மகேஷ் மேலே தான் கோவம் வருது. இருப்பினும் இந்த விஷயத்த நம்ம பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும்னு துளசி வந்து அமைதியாக இருக்காங்க. அஞ்சலி வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. அவரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவர் இது மாதிரியெல்லாம் ஒரு ஆள் தான், நிச்சயம் அப்பாவை அவர் தான் ஒழிச்சு வச்சுட்ருக்காரு. நம்ம மதியாக இருந்து சாதிக்க வேண்டியது ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது, நீ அவசரப்பட்டனா அஞ்சலி அப்புறம் நிலைமையே தலைகீழாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறப்ப மகேஷ் ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு பெரிய மாலையாக வாங்கிட்டு வந்து சிவராமன் ஃபோட்டோக்கு போடலான்னு வரப்ப டக்குன்னு அந்த இடத்துல மாலையெல்லாம் போட வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன ஆச்சு? என் புருஷன் இன்னமும் உயிரோடு தான் இருக்காங்க, யார்கிட்டயோ வந்து மாட்டியிருக்காரு, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே மகேஷுக்கே வந்து தூக்கி வாரி போட்டுருது. அட பாவீங்களா, எது கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு நினச்சோனோ அந்த விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களே, அது மாதிரி ரியாக்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க அத்தை, மாமா வந்து இருக்காரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம மகேஷும் என்னது இவர் வந்து இப்படியெல்லாம் நடிக்கிறாரு, அப்போனா மாமாவை யாரோ ஒருத்தர் தொழில் சம்மந்தப்பட்டு தான் இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மகேஷ் வந்து பேசுகிறாங்க.
என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, தொழில் சம்மந்தப்பட்டவங்களா? ஆமாம் அத்தை, ஏன்னா அவர் ஏதோ ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிருக்காரா என்ன ஏதுன்னு தெரில. ஆனால் என்னமோ ஒரு விஷயம் கம்பெனி திறந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இது எல்லாம் நடந்திருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே துளசியோட ரியாக்ஷன்லாம் மகேஷ் மேலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விலக ஆரம்பிக்குது அந்த இடத்துல. அப்போனா அண்ணனை கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா மட்டும்தான் எல்லாமே தெரியும்னு துளசி வந்து முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அஞ்சலிக்கு சத்தியமாக வந்து நம்பிக்கையே இல்லை. ஏன்டா நீ தான் எல்லாத்துக்கும் காரணங்கிற விஷயத்த வந்து ஒத்துக்காம இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கியான்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து செமையாக வந்து குதிக்கிறாங்க நம்ம அஞ்சலி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உடனே மாடிக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே என்னையா கீழே வந்து உன் மாமனார் இருக்கார் போல இருக்கே, உன்கிட்ட எவ்வளோ காசு இருக்குது, செல்வந்தர் தானே நீ, அப்படி இருக்கும்போது நீ கண்டுபிடிக்க முடியாதா என்ன, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லும்போது, அப்போனா இதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு தெரியலையே, இதே மாதிரி தானடா என்கிட்ட என்னென்னலாம் வந்து போய் சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றும் புரியலை, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து நடிக்க சொல்லியிருக்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏன் உன்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அவங்கள கஷ்டத்தை வந்து போக்குனா உனக்கு சந்தோஷம் தானே, இதெல்லாம் சொன்னால் உனக்கு புரியாது, இதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பண்ணோன்னு வச்சுக்கிங்க, மாமாவை கண்டுபிடிக்கிறதுல எனக்கு எந்த விதத்துலேயும் வருத்தம்லாம் கிடையாது, சந்தோஷம்தான். ஆனால் அவர் வந்தாருன்னா நிச்சயம் உன்னை கண்டுபிடிச்சிருவார், இதனால நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியல, நான் எதுவாக இருந்தாலும் யோசிச்சு தான் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பட்டும் படாமல் சொல்லிட்டு போகிறாரு. என்னது எப்போ பார்த்தாலும் இவன் என்ன நடந்துக்கிறான்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வெற்றியை வந்துடுறாங்க. இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குது, என்ன ஏதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு நம்ம வெற்றியும் துளசியும் பைக் எடுத்துகிட்டு ஒவ்வொரு இடமா வந்து போகிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த கம்பெனிக்கு போவோன்னு சொல்லிட்டு துளசி கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. கம்பெனி வந்து பூட்டெல்லாம் உடஞ்சிருக்கு. ஏங்க இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்லை, இந்த கம்பெனியில் யாரோ உள்ளே பூந்து ஏதோ ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கணும்னு வந்திருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் சிவராமன் வீட்லேயும் இது மாதிரி உள்ளே போயிட்டு என்னென்னமோ வந்து பார்த்துருக்காங்க. அப்போனா நம்மளை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அது மட்டும் தெரியுது. அப்போனா காலையில் மகேஷ் வந்து சொன்னாப்புல கம்பெனி ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, கம்பெனியை திறந்ததுக்கப்புறம் தான் அப்பாவுக்கு இது மாதிரிலாம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ஏதோ ஒரு நூறு கோடி இரநூறு கோடிக்கு வந்து ப்ராஜெக்ட் ஏதோ ஒன்று செஞ்சால் ஏதாவது போட்டி பொறாமல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம சின்னதாக ஒரு கேரேஜ் திறந்துருக்கோம், அதுவும் இருபது லட்ச ரூபா செலவு பண்ணி, இதுக்கெல்லாம் போட்டி பொறாமைன்னா என்ன, ரெண்டு கார் எக்ஸ்ட்ரா வரும், இல்லை ரெண்டு கார் கம்மியாக வரும் சர்வீஸ் பண்ண, அவ்வளோதாங்க. இதெல்லாம் என்னால் யூகிக்க முடியல. இல்லை வெற்றி, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குது. அப்பாவோட நீண்ட நாள் ஆசை என்ன ஏதுன்னு என்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் பிரயோஜனப்படுற மாதிரி நான் ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கணும், மக்களுக்கு பிரயோஜனப்படுற மாதிரி அந்த விஷயத்தினால என் தொழிலை வச்சு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார் நம்ம சிவராமன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க சொல்கிறீங்க இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காரா, அப்போ நான் முருகன்கிட்ட வந்து கேட்போன்னு சொல்லிட்டு முருகனை வந்து பார்க்குறாங்க.
சொல்லுண்ணே, அப்பாவை நம்ம கண்டுபிடிக்கணும்னா நிச்சயம் நீ நினச்சா மட்டும்தான் உண்டு அப்படின்னு வெற்றி வந்து கேட்குறாங்க நம்ம முருகன்ட்ட. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தான் மூணு மாதம் ஒரே இடத்துல வந்து இருந்திருக்கீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்ககிட்ட தெரியாமல் அவர் எதுவும் பேசினாரா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கு இப்போ தான் ஒரு யோசனை வந்துச்சு, இதுக்கு பின்னாடி ஒரு விஷயத்த நான் எப்படி மறந்தேனே தெரியல. என்ன சொல்கிறாருங்க, ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா, இதை எப்படி மறந்தேன்னு அவருக்கே தெரியலையா, சொல்லுங்க என்ன மச்சான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம முருகன்ட்ட வந்து கேட்குறாங்க வெற்றியும் துளசியும். அப்பன்னு பார்த்து ஒரு அரிய வகையான ஒரு மோட்டரை வந்து கண்டுபிடிச்சாப்புல. அது எப்படி ஓடும்னா தேவையான நேரத்தில் மட்டும்தான் அது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சோண்டு வந்து எடுத்துக்கும், மற்றபடி ஃப்ரீயாகவே வந்து பைக்கில் வந்து சுற்றுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா ஆச்சரியப்படுறாங்க. அப்போனா இது கண்டுபிடிச்சாரு எல்லாம் ஓகே தான், இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்தெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஏதாவது கம்பெனி கிட்ட போய் இந்த மாடலை காட்டினாரா அப்படின்னு சொல்லி நம்ம துளசி வந்து கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு கம்பெனியில் காட்டினாரு, ஆனால் எந்த கம்பெனின்னு சரியாக தெரியல, அதோட பேப்பர் டாக்குமெண்ட்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இருங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முருகன் வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சு அவர் யாருக்கும் வந்து தெரியக்கூடாது, நிச்சயம் இதை தேடி வந்து ஏகப்பட்ட பேர் வருவாங்க. முருகா உனக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கணும், என்னை தவிர வேற யார் எப்போ கேட்டாலும் இது எங்கே இருக்குன்னு சொல்லவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அண்ணா அதை சொல்லுங்கண்ணா, நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இருமா நான் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வராங்க. ஒரு பழைய வண்டி இருக்குது, அந்த வண்டிக்குள்ளே ஏகப்பட்ட பைப்லாம் வந்து இருக்குது. அந்த பைப்புக்குள்ளே தான் அந்த பேப்பர் எல்லாத்தையும் நம்ம சிவராமன் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுருட்டி சுருட்டி வந்து வச்சிருக்காரு. அந்த ஃபைல்லாம் சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அது எல்லாத்தையும் வெற்றிக்கிட்டையும் துளசிக்கிட்டையும் வந்து கொடுக்குறாங்க. இதுதான் அப்பா வந்து கண்டுபிடிச்சாரு, மாமா இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிருக்காரான்னு சொல்லி ஒவ்வொரு பேப்பராக வந்து பெரட்டி பெரட்டி பார்க்குறாங்க. அப்போனா மகேஷ்னாலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, இது வேற ரூபத்தில் வந்து நடந்திருக்குன்னு துளசி வந்து புரிஞ்சுக்கிறாங்க.